வனவிலங்குகளின் வாழ்க்கை காட்டின் சவால்கள் மற்றும் அழகுகள். அதாவது பார்த்திங்கன்னா வனவிலங்குகளின் வாழ்க்கை என்பது மனித வாழ்வில இருந்து முற்றிலும் மாறுபட்டதுன்னு தான் சொல்லணும். அது சவால்கள் நிறைந்ததாகவும் அதே சமயம் இயற்கையின் அழகையும் சமநிலையையும் வந்து பிரதிபலிப்பதாகவும் இருக்கும். வனவிலங்குகள் உணவு சங்கிலியில வந்து ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. தாவரங்கள் உண்ணும் விலங்குகள் அவற்றை வந்து உண்ணும் மாமிச உண்ணிகள் மற்றது சர்வ உண்ணிகள் என இந்த சங்கிலி இயற்கையின் வந்து சமநிலையை வந்து பராமரிக்கிறதுன்னே சொல்லலாம். பெரும்பாலான வனவிலங்குகள் வந்து இரையை தேடி வேட்டையாடுகிறது அல்லது வேட்டையாடுபவர்களிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்கிறதுன்னே சொல்லலாம். இதற்காக அவை தனித்துவமான வேட்டையாடும் உத்திகளையும் தற்காப்பு வழிமுறைகளையும் வந்து கொண்டுள்ளதுன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விலங்குக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட வாழ்விடம் வந்து தேவை. அதாவது பார்த்தீங்கன்னா காடுகள், புல்வெளிகள், மற்றது நீர்நிலைகள், பாலைவனங்கள் போன்றவை வந்து அவற்றின் உணவு, நீர் மற்றத தங்குமிட தேவைகளை பூர்த்தி செய்கிறது. வாழ்விட இழப்பு வனவிலங்குகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறதுனே சொல்லலாம். வனவிலங்குகளின் வாழ்க்கை சுழற்சியில இனப்பெருக்கம் ஒரு முக்கிய பகுதி. அவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கள் சந்ததியை வந்து பாதுகாக்கவும் அடுத்த தலைமுறையை உருவாக்கவும் பல்வேறு உத்திகளை வந்து கையாளுகிறது. தாய் விலங்குகள் குட்டிகளை பாதுகாப்பதில் வந்து பெரும் பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள் தங்கள் கடினமான சூழலில் வந்து வாழும் வகையில் தனித்துவமான தகவமைப்புகளை வந்து கொண்டுள்ளது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா பாலைவன விலங்குகள் வந்து நீர் பற்றாக்குறையை வந்து சமாளிக்கிறது. துருவ பகுதிகளில் வாழும் விலங்குகள் குளிரை வந்து தாங்கும் வகையில் வந்து தகவமைத்து கொள்கிறதுன்னே சொல்லலாம். சில விலங்குகள் பார்த்தீங்கன்னா உணவு, நீர் அல்லது இனப்பெருக்கத்திற்காகத்தான் நீண்ட தூரம் வந்து புலம்பெயர்கிறதுன்னே சொல்லலாம். இது அவற்றின் உயிர் வாழ்வுக்கு வந்து அத்தியாவசியமானது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் வந்து வைல்டு பீஸ்ட் விலங்குகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் புலம் பெயர்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. சில வன விலங்குகள் பார்த்தீங்கன்னா கூட்டமாக வாழ்கிறது. இது வேட்டையாடுவதற்கும் தற்காத்து கொள்வதற்கும் குட்டிகளை பாதுகாப்பதற்கும் வந்து உதவுகிறது. சிங்கம், ஓநாய், யானை போன்ற விலங்குகள் வந்து சமூக குழுக்களாக வந்து வாழ்கிறதுன்னே சொல்லலாம். ஒவ்வொரு வன விலங்குகளும் வந்து இயற்கையின் சமநிலையை வந்து பராமரிப்பதில் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாவரங்களின் பரவலுக்கும் வந்து பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துவதற்கு மண்ணின் வந்து வளத்திற்கும் உதவுகிறதுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா மனிதர்களின் செயல்பாடுகள் வனவிலங்குகளின் வந்து வாழ்க்கையை பெரிதும் வந்து பாதிக்கிறது. இதை பல இனங்கள் அழிந்து போவதற்கும் அவற்றின் வாழ்விடங்கள் ஒரு சுருங்குவதற்கும் ஒரு காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். வனவிலங்குகளை பாதுகாப்பது நமது கிரகத்தின் வந்து ஆரோக்கியத்திற்கும் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியம்னு சொல்லலாம். அவற்றை பாதுகாப்பதன் மூலம்தான் நாம் நமது சுற்றுச்சூழல் அமைப்பையும் பல்லுயிர் பெருக்கத்தையும் வந்து பாதுகாக்கிறோம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.